நம்ம நினைத்து கொண்டிருந்தோம் இவ்வளவு நாளாக மனிதன் தான் ஒரு பேராற்றல் உடையவன், நமக்கு தான் பெரிய பகுத்தறிவு இருக்கு, நாம தான் பீரங்கி தயாரிக்கிறோம், நாம தான் எங்கேயாவது போய் குண்டு போடுறோம், நாம தான் அடுத்தவனை அடிக்கிறோம் நினைத்து கொண்டிருந்தோம். அப்படிலாம் கிடையாது. நாம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா உயிரினங்களையும் வச்சு பார்த்தோம்னா நாம் தவறுதலாக, இன்னும் சொல்ல போனா மிதப்புல நாம பெரிய மனிதர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் பிற உயிரினங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா நம்ம ரொம்ப சிறு தூசு. இந்த வைரஸினுடைய அளவு என்ன, இந்த கோவிட் வைரஸினுடைய சைஸ் என்ன, ஒட்டுமொத்த உலகினுடைய ஒரு 25 லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்கன்னு நேரடியாக கணக்கு சொல்றாங்க. அதை தாண்டி எத்தனையோ கோடி கணக்கில் இறந்து போயிருக்கலாம். அவ்வளவு பேரை மரணிக்க வைத்த மொத்த வைரஸ்களினுடைய எண்ணிக்கை ஒரு கைப்பிடிக்கு அளவு கூட இருக்காது, அவ்வளவுதான் அளவு. அது ஒட்டுமொத்த மக்களை காலி பண்ணிருச்சு. ஆனா நாம ஒரு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கோவிட் கற்றுக் கொடுத்த பாடத்தை புரியாமல் போய் கொண்டிருக்கிறோம். கோவிட் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள் என்றால், உடல் நலம், என்னுடைய உடம்பு நலம்னா என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய நுரையீரல் நல்லா சுவாசிக்கணும், என்னுடைய இதயம் சரியா துடிக்கணும், என்னுடைய சிறுநீரம் கழிவுகள்லாம் சரியா இருந்தா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைச்சாங்க. பிசிக்கல் ஹெல்த் தான் உடலுக்கு உடல் நலத்தினுடைய அழகாக பார்க்கப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, இல்ல இல்ல நீ சிக்ஸ் பேக் வச்சிருக்கலாம், உன் உடம்பு நல்லா இருக்கலாம், உன்னுடைய இதயம் நல்லா இருக்கலாம், எது நல்லா இருந்தாலும் உன் மனம் நலமாக இல்லை என்றால், உன்னுடைய உள்ளம் நலமாக இல்லை என்றால் நீ உடல் நலமா இல்லை. MENTAL HEALTH ரொம்ப முக்கியம் அப்படின்னு 1970களில் தான் உலக சுகாதார நிறுவனம் ஆலம் ஆட்டா ரெசல்யூஷன்ல தான் பிசிக்கல் ஹெல்த், MENTAL HEALTH ரெண்டும் முக்கியம் என்று சொல்லிச்சு. ஆனா நம் தமிழ் சமூகம் ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே மறுப்பது நோய் மருந்தனச்சாலும் மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப மறுப்பது சாவை மருந்தனலாமேன்னு திருமந்திரத்துல பாடிடுச்சு. இதே பிசிக்கல் ஹெல்த் MENTAL ஹெல்த்ங்கிற விஷயத்த உடல் நோய் உள நோய் என்று மிக தெளிவா நம் தமிழ் சமூகம் 1500 வருஷத்துக்கு முன்னாடி பாடி இருக்கு. 1970களில் தான் MENTAL HEALTH ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த கோவிட் நாள்ல, கோவிட் காலத்துக்கு அப்புறம், கோவிட் வந்து போனதுக்கு அப்புறம் இப்ப அதனுடைய உடல் நலம் குறித்த புரிதல் இன்னொரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. அது என்னன்னா, என் உடம்பு நல்லா இருந்து என்னுடைய பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கு, என்னுடைய இதயம் நலமா இருக்கு, நுரையீரல் நலமா இருந்தா மட்டும் பத்தாது, என்னுடைய உள்ளம் நலமா இருக்கு, என்னுடைய மனம் அழுத்தம் இல்லாமல் விகாரம் இல்லாமல் நலமா இருக்கு, அது மட்டும் பத்தாது. நான் இங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய மேடைக்கு கீழே மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்க வேண்டும். இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்ல அதனுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூக்கள்ல சுரக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை அருந்த வரக்கூடிய தேன்சிட்டோ பறவைகளோ அவை நலமாக இருக்கணும். இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் நலமாக இருக்கணும். கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இன்னும் எண்ணப்படாத எத்தனையோ உயிரினங்கள் இவையெல்லாம் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தால் மட்டும்தான் நண்பர்களே நீங்களும் நானும் இனிமேல் நலமாக இருக்க முடியும் என்பதை ஒன் ஹெல்த் என்று சொல்லிவிட்டார்கள். ஒன் ஹெல்த் அப்படிங்கிற ஒற்றை நலம் அப்படின்னு இனி என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ பீரங்கி பண்ணு, இல்லைன்னா இந்த பனியன் சட்டி பண்ணிக்கோ, இல்லைன்னா என்ன வேணாலும் செய். ஆனா எதை செய்யும் போதும் இந்த மண்புழு நலம் இல்லாமல் போயிடக்கூடாது, இந்த மேல இருக்கக்கூடிய பறவை நலம் இல்லாமல் போய்விடக்கூடாது. எல்லா உயிர்களும் நலமாக இருந்தால் மட்டும்தான் நாம் நலமாக இருக்க முடியும். இந்த ஒற்றை புரிதலில் தான் ஒற்றை நலம், ஒன் ஹெல்த் என்கிற புரிதல் வந்திருக்கு. நாம் செய்யக்கூடிய ஆவடியின் முதல் புத்தக கண்காட்சியை மிகச் சிறப்பாக செம்மையாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சியரின் மூத்த அலுவலர்கள் மற்றும் எனக்கு அடுத்தபடியாக உரையாற்ற இருக்கக்கூடிய உலகறிந்த ஒரு மேடை பேச்சாளர், தன்னுடைய நகைச்சுவை கருத்துக்களால் பல சிந்தனை கருத்துக்களை எளிய வண்ணம் மக்களுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு மாபெரும் பேச்சாளர் திரு மோகனசுந்தரம் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே பெருவாரியாக வந்திருக்கக்கூடிய ஆவடி நகரத்தினுடைய பொதுமக்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல மேடைகள் பேசினாலும் எப்பொழுதும் இந்த புத்தக கண்காட்சியில் உரையாற்றுவது என்பது ஒரு எல்லோருக்குமே, என்னை போன்று மேடைகளில் பேசி கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் உள்ளத்திற்கு ரொம்ப ஒரு உவகையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயம். இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் இப்படியான ஒரு ஆவடியில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு புத்தக கண்காட்சியை இங்கே அமைத்திருக்கிற இந்த ஆவடியினுடைய தொகுதியினுடைய மாவட்ட இந்த தொகுதியினுடைய நமது அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு நாசர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இதை மிகச்சிறப்பாக இந்த கட்டமைத்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் மற்றும் பல கல்வித்துறை, பல துறைகள், உணவு பாதுகாப்புத்துறை எல்லோரும் சேர்ந்து இந்த விஷயத்தை நடத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இது ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய, எல்லோரும் உற்று பார்க்கக்கூடிய ஒரு திருவிழாக வந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரைக்கு எப்படி நாமெல்லாம் கொண்டாடுகின்ற ரமலானாக இருக்கும். ரமலான் ஆரம்பித்திருக்கிறது. ரமலான் நோன்பு திருவிழா, நோன்பு திருநாளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரமலானா இருக்கட்டும், கிறிஸ்துமஸா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், இவற்றையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய அளவில் திருவிழாவாக மக்கள் மத்தியில் அறிவு திருவிழாக வந்து கொண்டிருப்பது இந்த புத்தக திருவிழா. இந்த திருவிழாவுக்கு நாம் எல்லாம் மதம், ஜாதி, இனங்கள் எல்லாம் கடந்து இங்கே வந்து அமர்ந்திருப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய மிக மிக ஒரு வெற்றி திருவிழாவாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், யார் ஒருவன் புத்தகத்திற்கு முன்னால் வாசிப்பதற்கு தலை குனிகிறானோ அவன் வாழ்நாள் முழுக்க தலை நிமிர்ந்து இருக்க முடியும். அந்த ஒரு விஷயத்திற்காக நாம் எல்லோரும் இங்கே ஒருங்கிணைந்து வந்திருக்கிறோம். இந்த விழாவுக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கும் போது, கூட்டம் வரும்போது ஒவ்வொரு தடவையும் நான் சொல்றது, இந்த மாதிரி புத்தக திருவிழால நம்ம நிறைய பக்கத்துல வந்து டெல்லி அப்பளம், வடை, பஜ்ஜி, இப்ப சிறுதானிய சுண்டல் இதெல்லாம் விற்கிற கடைகள் வரும். அதுக்கெல்லாம் போற மாதிரி இங்கே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான புத்தகங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த அரங்கை விட்டு நீங்கள் போகும் பொழுது இந்த திருவிழா இன்னும் 2 நாட்கள் 3 நாட்கள்ல நிறைவடையும் போது ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் குறைந்தபட்சம் 10 புத்தகங்களாவது நீங்கள் எடுத்து போனால் அதுதான் இந்த திருவிழாவின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். ஏனென்றால் இங்கே காத்து கிடக்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக நினைக்க வேண்டாம். இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு செறிவான கருத்துக்கள், அவை உங்கள் வீட்டுல, உங்களுடைய அலமாரியில, உங்களோட படுக்கை அறையில, உங்களுடைய நூலக அறையில அது காத்திருக்கும் போது அது எவ்வளவு பெரிய மாற்றங்களை உங்கள் வீட்டில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்மால் கூட அனுமானிக்க முடியாது. அவ்வளவு செறிவான கருத்துக்களை கொண்ட புத்தகங்கள் இருக்கிறது. நான் நேற்றைக்கு வந்து ஒரு ரொம்ப நாளா முன்னாடி படித்த புத்தகம் மீண்டும் ஒரு நல்ல வடிவமைப்போடு வெளியாகி இருக்கிறது. அறியப்படாத தமிழகம் அப்படின்னு ஒரு புத்தகம், தோ பரமசிவம் ஐயா எழுதின புத்தகம். இந்த புத்தகம் இவர் தோ பரமசிவம் சார் வந்து எனக்கு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாளையங்கோட்டையில எனக்கு மிக பரிச்சயமான ஒரு பேராசிரியர். அவங்க ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அவங்க எழுதின புத்தகத்தை ஒரு கிளாசிக் நூல் வரிசையில மீண்டும் ஏற்கனவே வந்த பதிப்பு அந்த புத்தகம் வந்திருந்தது. எதேச்சையா நேற்று இரவு என்னுடைய படுக்கை அறையில பக்கத்துல எப்பவுமே ஒரு 8-10 புத்தகங்கள் வைத்திருக்கக்கூடிய வழக்கத்தை பல ஆண்டுகளாக பின்பற்றி இருக்கிறேன். சும்மா ஒரு 10 பக்கங்கள், 20 பக்கங்கள், அது புனைவு கதையா இருக்கலாம், கவிதையா இருக்கலாம், கட்டுரையா இருக்கலாம், சமூக நோக்குள்ள ஒரு சிந்தனை உள்ள ஒரு கட்டுரை, எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு 10 பக்கங்களை படித்து விட்டு படுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஒரு வழக்கமாக வைத்திருந்தோம்னா அது ஒரு நாள் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய தன்முனைப்பு மாதிரி வேற எதுவும் வராது. அப்படி வாசித்த ஒரு புத்தகம் வந்து நேற்று தற்செயலா பார்த்த புத்தகம் இந்த அறியப்படாத தமிழகம். நமக்கெல்லாம் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்கள் தெரியும், பல்வேறு நிகழ்வுகள் தெரியும், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த தமிழகம் 2000 வருஷமா எத்தனை எத்தனை விஷயங்களை கடந்து இன்னைக்கு இருக்கிற நம்முடைய உணவு பழக்கமா இருக்கட்டும், திருவிழாக்களா இருக்கட்டும், பண்பாட்டு விழுமியங்களா இருக்கட்டும், இவையெல்லாம் அந்த 2000 வருஷத்துல எங்கெங்க இருந்தெல்லாம் எது கோர்த்திருக்குங்கிறத ஒரு குட்டியா 100 பக்கங்கள்ல மிக அழகாக எழுதப்பட்ட ஒரு நூல் வந்து அறியப்படாத தமிழகம். ஒரு கோயிலா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், சிறுதெய்வ வழிபாடா இருக்கட்டும், சாதிய அமைப்புகள் எப்படியெல்லாம் இருந்தன என்பதா இருக்கட்டும், ஒரு ஒரு கட்டட வீடு, கட்டடம், நிலம் எப்படி இருக்கட்டும், இது எல்லாத்த பத்தி மிக எளிய தமிழ்ல எழுதப்பட்ட புத்தகம் அறியப்படாத தமிழகம். அதை வாசித்துக் கொண்டிருக்கும் போது அந்த ஒரு வழக்கமா எனக்கு பிடித்த தமிழரினுடைய உணவை பற்றி, அன்றைக்கு இருந்த உணவு எப்படி இருந்தது, ஒரு ஒரு ஊர்ல என்ன மாதிரி உணவு சாப்பிட்டாங்க, வாசிக்க வாசிக்க ஒரு விஷயம் பிரமிப்பா இருந்துச்சு. அவர் நாட்டார் வழக்காற்றியலாக, அதாவது ஃபோக்லோரா எந்த மாதிரி பழக்கங்கள் இருந்துச்சு, நெல்லை பகுதியில் என்ன உணவு சாப்பிட்டாங்க, மலை பகுதியில் என்ன சாப்பிட்டாங்க, இல்ல வேற வேற மாவட்டங்கள்ல வேற வேற இனக்குழுக்கள் எப்படியெல்லாம் உணவை கையாண்டன என்று படித்து கொண்டே வந்தேன். அந்த படிச்சுட்டே வரும்போது ஒரு விஷயம் என்ன பட்டது அப்படின்னா, எந்த ஒரு உணவாக இருக்கட்டும், பழைய உணவுகள் எதுவுமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு மருத்துவ குணத்தை கொண்டு வச்சிருந்ததுதான் அதனுடைய மாபெரும் சிறப்பு. ஆங்கிலத்தில் புதிதாக ஒரு சொல்லை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சொல்லுக்கு பேர் வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட். ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னா உணவு அப்படிங்கிறது வெறுமனே நம்முடைய பசிக்காகவும் ருசிக்காகவும் மட்டும் இல்ல, அதை தாண்டி ஏதாவது ஒரு வகையில உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நோயை விரட்டக்கூடிய, இல்ல மரபு ரீதியா ஒரு நோய் வர இருக்குது அதை விரட்டுவதற்கான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய உணவுகளை ஆங்கிலத்தில் ஃபங்க்ஷனல் ஃபுட் இல்லைன்னா நியூட்ராசூட்டிக்கல் அப்படின்னு அதனுடைய கூறுகளை மட்டும் கொடுத்தால் நியூட்ராசூட்டிக்கல்ங்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அவர்களுக்கு இது புதுசு. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் உணவு அப்படின்னு எடுத்தாலே அது ஏதாவது ஒரு வகையில் உடல் நலத்துக்கு நலமாக இருந்தால் மட்டும்தான் அது உணவாக இருக்க முடியுங்கிறதா தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த புரிதல் அப்படிங்கிறது இதனுடைய பழைய பாரம்பரிய உணவுகளை எல்லாம் படிக்கும்போது தெரிந்தது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்க எல்லாரையும் பார்க்கிற, என் கண்ணில் பட்ட வரைக்கும் ஒரே ஒரு அம்மா, இன்னும் 2 பேர் மட்டும்தான் முகவுரை போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தா கிடையாது.
ஆனால் கடந்த ஒரு 4-5 நாட்களாக பத்திரிகையில, பேப்பர்ல, தொலைக்காட்சியில லேசா ஓரத்துல ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. புதிதா கோவிட் திரும்ப வந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் பரவுமா பரவான்னு தெரியல, ஒன்றும் பெருசா அச்சம் இல்லைங்கிற பேச்சு வந்து கொண்டிருக்கிறது. நம்ம மனசுக்குள்ள லேசா ஒரு அச்சம் இருக்கு, எங்க திரும்ப பழையபடி ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிற ஓரத்துல ஒரு அச்சம் இருக்கிறது. ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி இன்ஃபுளுன்சாங்கிற சாதாரண ஒரு வைரஸ் ஜுரம் கொஞ்சம் உருமாறி இந்தியா முழுக்க அதிகரித்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருப்போம். இதை பார்த்த உடனே ஓரத்துல ஒரு சின்ன அச்சம், பழையபடி வருதா, திரும்ப முகவுரை மாட்டணுமா, திரும்ப கையை கழுவிட்டே போகணுமா, திரும்ப சமூக இடைவெளிகள் வேணுமா, கல்யாணம் வச்சிருக்கோமே, புதிய தொழில் ஆரம்பிக்கிறோமே, என்ன நடக்க போகுதுங்கிற அச்சம் வந்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, ஒரு விஷயத்தை நாம் தெளிவா புரிந்து கொள்ளணும். இந்த ஜூனோட்டிக் வைரஸ்களால் வரக்கூடிய, அதாவது விலங்கின் வழியாக வரக்கூடிய வைரஸ், அதற்கும் இதுக்கு முன்னாடி நம்ம வைரஸ் ஜுரங்களா கேள்விப்பட்ட அம்மையா இருக்கட்டும், போலியோவா இருக்கட்டும், அதுக்கு ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. எங்கேயாவது நம்ம போலியோவை அதனுடைய வேரியன்ட் 1 2ன்னு கேள்விப்பட்டோமா? அப்படிலாம் கிடையாது. அம்மை முதல் வேரியன்ட், ரெண்டாவது வேரியன்ட், மூணாவது வேரியன்ட்னு கேள்விப்பட்டோமா? கிடையாது. ஆனா கோவிட்ல முதல்ல ஒரு வெரைட்டி வந்துச்சு, அப்புறம் டெல்டானாங்க, அப்புறம் ஒமிக்ரான்னாங்க, இப்போ ஒமிக்ரானுக்கு அடுத்த வெரைட்டிங்கிறாங்க. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும், போலியோவை நம்ம கிட்டத்தட்ட உலகத்தை விட்டு விரட்டிட்டோம். இன்னும் ஓரிரு மாதங்களிலோ இல்லை இந்த வருட இறுதியிலேயோ உலகம் அறிவிக்க இருக்கிறது, போலியோ இல்லாத உலகம் படைத்து விட்டோம் என்று சொல்ல போகிறார்கள். அதுக்கப்புறம் போலியோ வராது. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக உலக சுகாதார நிறுவனம் அறிவிக்க போறாங்க. 1980ல அந்த பெரியம்மை அப்படிங்கிற ஸ்மால் பாக்ஸை முழுசா ஒழிச்சிட்டோம். இப்ப பெரியம்மை யாருக்கும் வர்றதில்லை, இனிமேல் வராது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கோவிட நம்மால ஒட்டுமொத்தமா உலகத்தை விட்டு விரட்ட முடியாது. நல்லா புரிந்து கொள்ளணும். இனிமேல் கோவிட் இல்லாத உலகம் என்று ஒண்ணு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அம்மை மாதிரி இல்லைன்னா போலியோ மாதிரி அது வேரியன்ட், ஒரே வேரியன்ட் கிடையாது. இன்றைக்கு நம்மகிட்ட இருந்து போயிடுச்சு அப்படின்னா அது நமக்கு லீவ் விட்டுருக்குன்னு அர்த்தம். அது வேற எங்கேயோ இருக்கு. அது முழு ஆண்டு லீவா அரை ஆண்டு லீவான்னு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். அதே மாதிரி மனிதனை விட்டு அது வெளியே போயிருச்சுன்னா வேற ஏதாவது ஒரு உயிரினங்களுக்குள்ள போய் ஒளிந்திருக்கும். ஒரு நாய்க்குட்டிக்குள்ள இருக்கலாம், ஒரு பூனைக்குட்டியில இருக்கலாம், மேல பறக்கக்கூடிய ஒரு பறவையில இருக்கலாம், வௌவால்ல இருக்கலாம், எங்க வேணாலும் போய் இருக்கலாம். அதற்கான ஒரு இடத்தில் போய் ஒளிந்திருக்கும். மீண்டும் எப்பொழுது அது மனிதனுக்குடைய நுரையீரலுக்குள்ள போய் தான் வாழணும்னு அதற்கு ஒரு தேவை வருகிறதோ அப்ப அது மீண்டும் வேரியண்டா உள்ள வரதான் செய்யும். இல்லை என்றால் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனிதனுக்கு இன்னைக்கு ஒரு ஹேர்ட் இம்யூனிட்டி வந்திருக்கு. கோவிட் வைரஸுக்கு எதிரான ஒரு திரள் நோய் காப்பு, ஒரு கூட்டு நோய் காப்பு நமக்கு வந்துருச்சு. நிறைய பேர் தொற்று பெற்று அதுக்கான எதிர் ஆன்டிபாடி வந்தாச்சு.
சில இன்னொரு வகையில தடுப்பூசி போட்டு அதுக்கு ஆன்டிபாடிஸ் உள்ள வந்தாச்சு. அதனால கண்டிப்பா இப்போதைக்கு அது வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் நம்மில் பெருவாரியாக 99% பேருக்கு நமக்கு இருக்கு. அதனால அது பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த திறன் என்றைக்கு குறைகிறதோ, இல்லை என்றால் அந்த வைரஸ் அந்த திறனை முறியடிக்கக்கூடிய தன்மை என்னைக்கு வருதோ அன்னைக்கு மீண்டும் அது வரக்கூடிய தன்மை இருக்கிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பேரிடர்கள் சொல்றோம் இல்லையா, பேண்டமிக் அப்படின்னு. இனிமேல் பேரிடர்கள் என்பது எப்படி, இனிமேல் இயல்பு காலம் என்பது பேரிடர்களுக்கு நடுவில் அப்படின்ட்டாங்க. பேரிடர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கும், அதுக்கு நடுவில் கொஞ்ச நாள் நல்லா இருக்கலாம், முகமுடி போடாம இருக்கலாம், கையை கழுவாம இருக்கலாம், அப்படி கூட்டமா உட்காந்துக்கலாம். திடீர் திடீர்னு திரும்ப திரும்ப வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கத்தான் செய்கிறது என்று உலக சுகாதார நிறுவனம் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. We cannot able to predict. இனிமேல் வருமா வராதான்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது வராமல் காத்துக்கொள்வதும், வந்தால் அதை எதிர்க்கக்கூடிய மருத்துவமோ எதிர்ப்பாற்றலையோ நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த ப்ரிப்பேர்ட்னஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மை நாம இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து எதிர்கொள்ள முடியும் என்று அறிவித்து விட்டாங்க. அப்படி எவ்வளவு வைரஸ் வரலாம்? கோவிட் அடுத்த வெரைட்டி வரலாமா, இல்லை இன்னும் 2 வெரைட்டி வருமா அப்படின்னு கேட்டா ஒரு எண்ணிக்கை எழுதியிருக்காங்க. எவ்வளவு வரும் நீங்களாம் யோசிக்கிறீங்க? இனிமேல் எத்தனை வெரைட்டி கோவிட் மாதிரி வரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1 2 இல்லைங்க, 6,30,000 வைரஸ் அது மாதிரி ரெடியா இருக்கான் வர்றது. அவ்வளவு வைரஸ்கள் தாக்குவதற்கான சாத்தியம் இந்த பூமியில இருக்கு. அது எப்படிங்க அவ்வளவு வைரஸ் இருக்குன்னா, ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த பூமி அடிப்படையில் வைரோஸ்பியர். நமக்கெல்லாம் முன்னாடி கூட்டம் கூட்டமா புத்தக கண்காட்சி நடத்திட்டு இருந்தது வைரஸ் தான். நாம ஒரு 2-3 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வந்திருக்கோம். நம்ம நினைத்து கொண்டிருந்தோம் இவ்வளவு நாளாக மனிதன் தான் ஒரு பேராற்றல் உடையவன், நமக்கு தான் பெரிய பகுத்தறிவு இருக்கு, நாம தான் பீரங்கி தயாரிக்கிறோம், நாம தான் எங்கேயாவது போய் குண்டு போடுறோம், நாம தான் அடுத்தவனை அடிக்கிறோம் நினைத்து கொண்டிருந்தோம். அப்படிலாம் கிடையாது. நாம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா உயிரினங்களையும் வச்சு பார்த்தோம்னா நாம் தவறுதலாக, இன்னும் சொல்ல போனா மிதப்புல நாம பெரிய மனிதர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் பிற உயிரினங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா நம்ம ரொம்ப சிறு தூசு. இந்த வைரஸினுடைய அளவு என்ன, இந்த கோவிட் வைரஸினுடைய சைஸ் என்ன, ஒட்டுமொத்த உலகினுடைய ஒரு 25 லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்கன்னு நேரடியாக கணக்கு சொல்றாங்க. அதை தாண்டி எத்தனையோ கோடிக்கணக்கில் இறந்து போயிருக்கலாம். அவ்வளவு பேரை மரணிக்க வைத்த மொத்த வைரஸ்களினுடைய எண்ணிக்கை ஒரு கைப்பிடிக்கு அளவு கூட இருக்காது, அவ்வளவுதான் அளவு. அது ஒட்டுமொத்த மக்களை காலி பண்ணிருச்சு. ஆனா நாம ஒரு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கோவிட் கற்றுக் கொடுத்த பாடத்தை புரியாமல் போய்கொண்டிருக்கிறோம். கோவிட் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால், உடல் நலம், என்னுடைய உடம்பு நலம்னா என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய நுரையீரல் நல்லா சுவாசிக்கணும், என்னுடைய இதயம் சரியா துடிக்கணும், என்னுடைய சிறுநீரம் கழிவுகள்லாம் சரியா இருந்தா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைச்சாங்க. பிசிக்கல் ஹெல்த் தான் உடலுக்கு உடல் நலத்தினுடைய அழகாக பார்க்கப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, இல்ல இல்ல நீ சிக்ஸ் பேக் வச்சிருக்கலாம், உன் உடம்பு நல்லா இருக்கலாம், உன்னுடைய இதயம் நல்லா இருக்கலாம், எது நல்லா இருந்தாலும் உன் மனம் நலமாக இல்லை என்றால், உன்னுடைய உள்ளம் நலமாக இல்லை என்றால் நீ உடல் நலமா இல்லை. MENTAL HEALTH ரொம்ப முக்கியம் அப்படின்னு 1970களில் தான் உலக சுகாதார நிறுவனம் ஆலம் ஆட்டா ரெசல்யூஷன்ல தான் பிசிக்கல் ஹெல்த், MENTAL HEALTH ரெண்டும் முக்கியம் என்று சொல்லிச்சு. ஆனா நம் தமிழ் சமூகம் ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே மறுப்பது நோய் மருந்தனச்சாலும் மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப மறுப்பது சாவை மருந்தனலாமேன்னு திருமந்திரத்துல பாடிடுச்சு. இதே பிசிக்கல் ஹெல்த் MENTAL ஹெல்த்ங்கிற விஷயத்த உடல் நோய் உள நோய் என்று மிக தெளிவா நம் தமிழ் சமூகம் 1500 வருஷத்துக்கு முன்னாடி பாடி இருக்கு. 1970கள்ல தான் MENTAL HEALTH ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த கோவிட் நாள்ல, கோவிட் காலத்துக்கு அப்புறம், கோவிட் வந்து போனதுக்கு அப்புறம் இப்ப அதனுடைய உடல் நலம் குறித்த புரிதல் இன்னொரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. அது என்னன்னா, என் உடம்பு நல்லா இருந்து என்னுடைய பிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கு, என்னுடைய இதயம் நலமா இருக்கு, நுரையீரல் நலமா இருந்தா மட்டும் பத்தாது, என்னுடைய உள்ளம் நலமா இருக்கு, என்னுடைய மனம் அழுத்தம் இல்லாமல் விகாரம் இல்லாமல் நலமா இருக்கு, அது மட்டும் பத்தாது. நான் இங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய மேடைக்கு கீழே மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்க வேண்டும். இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்ல அதனுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூக்கள்ல சுரக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை அருந்த வரக்கூடிய தேஞ்சிட்டோ பறவைகளோ அவை நலமாக இருக்கணும். இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் நலமாக இருக்கணும். கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய இன்னும் எண்ணப்படாத எத்தனையோ உயிரினங்கள், இவையெல்லாம் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தால் மட்டும்தான் நண்பர்களே நீங்களும் நானும் இனிமேல் நலமாக இருக்க முடியும் என்பதை ஒன் ஹெல்த் என்று சொல்லிவிட்டார்கள். ஒன் ஹெல்த் அப்படிங்கிற ஒற்றை நலம் அப்படின்னு இனி என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ பீரங்கி பண்ணு, இல்லைன்னா இந்த பனியன் சட்டி பண்ணிக்கோ, இல்லைன்னா என்ன வேணாலும் செய். ஆனா எதை செய்யும் போதும் இந்த மண்புழு நலம் இல்லாமல் போயிடக்கூடாது, இந்த மேல இருக்கக்கூடிய பறவை நலம் இல்லாமல் போய்விடக்கூடாது, எல்லா உயிரிகளும் நலமாக இருந்தால் மட்டும்தான் நாம் நலமாக இருக்க முடியும். இந்த ஒற்றை புரிதலில் தான் ஒற்றை நலம், ஒன் ஹெல்த் என்கிற புரிதல் வந்திருக்கு. நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் நம் வளர்ச்சி குறித்து, நம் படிப்பு குறித்து, நம் வாழ்வியலின் உயரம் குறித்து எதை நோக்கி நகரும் போதும் ஒட்டுமொத்த உலகமும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை நம்மை விட்டு போகக்கூடாது என்பதுதான் அந்த ஒன் ஹெல்த், ஒற்றை நலம் என்பதனுடைய அடிநாதம். சரி, இந்த ஒற்றை நலத்தை நோக்கி நகர்வதற்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிறைய விஷயங்களில் அக்கறை கொள்ள வேண்டும். முதல் அக்கறையாக உணவை எடுத்துக்கொள்வோம். இன்றைய நாளினுடைய தலைப்பே இனி உங்களுக்கான உணவு எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். நம்முடைய உணவு எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு விஷயம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பொதுவான உணவு என்று ஒன்று கிடையாது. நல்லா புரிந்து கொள்ள. வாட்ஸ்அப்ல போட்டிருக்காங்க சார், தினம் காலையில இந்த குழம்பு வச்சு, இந்த காய் வச்சு, இந்த இலையை போட்டு இதை வச்சு சாப்பிட்டா 100 வருஷம் இருக்கலாமேன்னு சொன்னா அது பொய். தயவு செய்து ஒவ்வொருத்தருடைய உடலுக்கும் நம்முடைய உடல்வாகுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நோய் நிலைமை, நம்முடைய மரபு, நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய வாழ்க்கை சூழல், நம்முடைய வேலையினுடைய திறன், இதை பொறுத்துத்தான் நம் உணவு நலமா இருக்கும். அதை பொறுத்து தான் உணவு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும்.
கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும்.